அனைவருக்கும் வணக்கம். மா தொலைக்காட்சியினுடைய விஐபி பேட்டி இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினராக சிங்கப்பூரில் தமிழ் பணிக்காக தமிழ் மாமணி விருது, கவிதை செல்வர் போன்ற பல்வேறு விருதுகளை பெற்று தொடர்ந்து தமிழ் வளர்ச்சிக்காக மாணவ செல்வங்களுக்கு போட்டிகள் நடத்தி பட்டிமன்றங்கள், வழக்காடு மன்றங்கள், கருத்தரங்கங்கள் போன்ற பல்வேறு சிறப்பு நிகழ்வுகளை தமிழ் மாத நிகழ்வில் நடத்தி தமிழுக்காக தொடர்ந்து பணியாற்றி வருகிற சிங்கப்பூரை சேர்ந்த தமிழ் மாமணி விஎஸ்டிகே வளமான சிறப்பான திவ்யமான குடும்பம் இலக்கிய அமைப்பினுடைய இயக்குனர் திலகராணி அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நம்முடைய தமிழர்கள் நெஞ்சத்திலெல்லாம் ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு நகரம் அப்படின்னா அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. தமிழர்கள் எப்போதுமே வியந்து பார்க்கறது சிங்கப்பூர் நகரத்தை பற்றி. ரொம்ப சுத்தமாக இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும், அதோட அறிவிப்புகள்லாம் ரொம்ப மிக க சரியான இடங்கள்ல வைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது. உண்மையிலே அப்படி தான் சிங்கப்பூர் இருக்கா அப்படிங்கிறது உங்கள் முன்னாடி வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. ரெண்டாவது, உலக நாடுகளில் இலங்கைக்கு அப்புறம் இந்தியாவை தாண்டி சிங்கப்பூரில் தமிழ் பயன்பாடு அதிகமாக இருக்கிறதாகவும் நாங்கள் அறிந்து கொண்ட ஒரு செய்தி. அது குறித்தும் உங்கள் பார்வை என்னங்கிறத தெரிய விரும்புகிறோம். அதற்கு முன்னதான் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். சிங்கப்பூருக்கு நீங்கள் குடியிருந்து வர்றீங்க, இயல்பாகவே அங்கேயே வாழ்ந்து பிறந்து வளர்ந்து இன்றைக்கு அங்கே இருக்கிறீங்களா அல்லது இடம் பெயர்ந்து சென்றது உண்டா? இதுதான் என்னுடைய கேள்வி.
ம்
கண்டிப்பாக அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறேன். அதற்கு முன்பாக எப்பொழுதும் நான் தமிழில் பேசும்போது வணக்கம் சொல்லுவேன். அதை இப்போ நான் சொல்லிடுறேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். வந்தாரை வாழ வைக்கும் தங்க தமிழ்நாடாம் இந்த நாட்டுக்கு சிறப்பு வணக்கம். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே தமிழுக்கு அதிகாரத்துவம் கொடுத்து தமிழையும் எங்களையும் சிறப்பாக வாழ வைத்து கொண்டிருக்கும் என் தாய் நாடாம் சிங்கப்பூருக்கு தலை சிறந்த வணக்கம். நான் பிறந்தது சிங்கப்பூரில். சிங்கப்பூரின் சிறப்பை பற்றி சொல்லணும்னா, நான்கு இனம், நான்கு மதம், நான்கு மொழி இணைந்து ஓரினமாக ஓர் மதமாக நல்லிணக்கத்தோடு வாழ்வதுதான் சிங்கை. ஆங்கிலம் ஆட்சி மொழி, அதிகாரத்துவ மொழி. மலாய் அதிகாரத்துவ மொழி. சீனம் அதாவது மேண்ட்ரின்னு சொல்கிறாங்க, அதுவும் அதிகாரத்துவ மொழி. அதில் எங்களுக்கு பெருமை தந்தது தமிழ். தங்க தமிழும் அதிகாரத்துவ மொழி. நான்கு மொழிகளும் இங்கு சிறந்து நல்லிணக்கத்தோடு சிறப்பாக வாழ்கின்றோம். காரணம், அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்களை நாங்கள் ஒழுங்காக பின்பற்றுகின்றோம்.
நீ முஸ்லீம் நான் ஹிந்துங்கிற பாரபட்சமே அங்கே கிடையாது. அவர் கலாச்சாரத்தை நாங்கள் மதிக்கின்றோம், எங்கள் கலாச்சாரத்தை அவர்கள் மதிக்கிறார்கள். அதுதான் சிங்கப்பூரர்கள். அதனால்தான் நாங்கள் ஒற்றுமையாக வாழ்கின்றோம், மகிழ்ச்சியாக வாழ்கின்றோம், சிறப்பாக வாழ்கின்றோம். ஒரு சின்ன புள்ளி வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா, உலக வரைபடத்தில் ஒரு சின்ன புள்ளி தாங்க சிங்கப்பூர். ஆனால் இன்று உலகமே ஆஹா ஓஹோ என்று அளவுக்கு பாராட்டும் அளவில் சிறப்பாக வந்திருக்கிறது என்றால் அது மக்களின் நல்லிணக்கம். அப்பா திருச்சிக்காரரு, எங்கள் தாத்தா ஐம்பதுகளில் சிங்கப்பூருக்கு வந்துட்டாங்க திருமணமாகி. அப்பாவை வரவழைச்சி தன் சொந்த அக்கா மகன் வரவழைச்சி அம்மா அம்மாவும் அங்கே பிறந்தவங்க தான், மாரியம்மாள். அப்பா ராஜலிங்கம் திருச்சியை சேர்ந்தவர். அங்கே திருமணமானது. நான்கு செல்வங்களை பெற்றார். தமிழில் பெயர் வைத்தார். வள்ளியம்மை, கலாவதி, நெடுஞ்செழியன், தேன்மொழி என்று நான்கு தமிழில்தான் என் பிள்ளைகளின் பெயரை நான் வைப்பேன் என்று சொன்னவர் எங்கள் ராஜலிங்கம், எங்கள் என்னுடைய தந்தை, அருமையான தந்தை, அன்பான தந்தை.
நீங்கள் சொன்னதில் உங்கள் பேர் இல்லையே, திலகராணி.
வள்ளியம்மை என்று பேர் வச்சாங்க. அது பாட்டியோட பெயரா, அதனால ஒன்றை திட்டுனா அப்புறம் பாட்டியை திட்டுற மாதிரி ஆகும்னு பிறகு மாற்றி திலக ராணி என்று வைத்தார்கள். இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு.
நல்லது. ஒரு குறிப்பிடத்தக்க கேள்வி கேட்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தில் நிறைய இலக்கிய அமைப்புகள் செயல்பட்டு வருது. அது குறைந்தபட்ச எண்ணிக்கையிலான நண்பர்களை கொண்டோ அல்லது ஒரு சிலர் நல்ல உண்மையிலே தீவிரமாக இயங்கி வரக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். இன்றைக்கி சொல்லப்போனால் திருநெல்வேலியிலே முப்பது நாற்பதுக்கு அமைப்புகள் இங்கே செயல்பட்டு வருதுன்னு சொல்கிறோம். இப்போ சிங்கப்பூரில் ஏதாவது இப்போ தில்லி தமிழ்ச்சங்கம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி சில ஊர்களில் தமிழ்ச்சங்கம் நல்லா சிறப்பாக செயல்பட்டு வர்றதா நம்ம பத்திரிக்கை வாயிலாக அறிகிறோம். இப்போ சிங்கப்பூரில் அது மாதிரி எதுவும் அரசோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு தமிழ் அமைப்பு அல்லது தனியாராக இருந்தாலும் கூட மிக சிறந்த அளவில் தனது பங்களிப்பை செலுத்தி வருகின்ற தமிழ் அமைப்பு எதுவும் உண்டா? நீங்கள் என்ன தமிழ் பணி செய்துட்டு வரீங்க?
கண்டிப்பாக உண்டு. அரசாங்கமே நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. பல தமிழ் மொழிக்காக அமைப்புகள் இருக்கின்றன. இன்று இன்னொன்று சிறப்பை சொல்லவா? சிங்கப்பூரில் தமிழ் மொழி மாதம் என்று அரசாங்கம் எங்களுக்கு ஒரு மாதத்தை கொடுத்திருக்கின்றது. இது எங்களுக்கு பெருமை, தமிழர்களுக்கு பெருமை.
ஓ,
ஏப்ரல் முதல் தேதியிலிருந்து இருபதாம் முப்பதாம் தேதி வரை தமிழ் மொழி மாதம். அப்பொழுது கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த அமைப்புகள்,
அரசு ஏதாவது நிதி ஆதாரம் தருமா உங்களுக்கு?
அதாவது இங்கே வந்து சமூக மன்றங்கள் இருக்கிறது. ஒரு கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தாறு சமூக மன்றங்கள் சிங்கப்பூரில் இருக்கின்றன. அந்தந்த இடத்துல உள்ள வட்டாரவாசிகளுக்காக மன்றங்களை அமைத்திருக்கிறது அரசாங்கம்.
இதில் நான்கு மொழி நான் சொன்னது போல் தமிழ், ஆங்கிலம், மலாய், சீனம் இவர்களுக்காக நிகழ்ச்சிகளை செய்ய அவர்களும் உறுதுணை செய்கிறார்கள். இந்த சமூக மன்றங்கள் அரசாங்கத்தை சார்ந்தவை. இன்று தமிழ் மொழி மாதத்தில் என்ன இதோ பக்கத்தில் அமர்ந்திருக்கின்றாரே எங்கள் ஐயா, என் மதிப்பிற்குரிய நடுவர். நான் இவரை எப்பயுமே நடுவர் தான் சொல்லுவேன். நெல்லையைச் சேர்ந்தவர். இந்த மாதம் இந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் ஒரு பட்டிமன்றம் செஞ்சோம். இவரை வரவழைத்தோம். சிங்கப்பூர் தமிழில் நெல்லை தமிழ் வந்து பேசியது நடுவராக. இது எங்களுக்கும் பெருமை, தமிழுக்கும் பெருமை. இணைவது தான் தமிழ்.
எங்க கணபதி சுப்பிரமணியன் சார் வருடந்தோறும் தமிழ் பணி செய்து வருபவர். இந்த மாசத்துக்குள்ளெல்லாம் அவரை அடக்கவே முடியாது.
ஆனால் முதல் தடவையாக சிங்கப்பூர் வந்தார். அவரை நாங்கள் ஒட்டுமொத்தமாக கட்டி எடுத்துட்டு போயிட்டோம். வந்தார், அருமையாக இருந்தது, எல்லோரும் பாராட்டினார்கள். அவருடைய பேச்சு, அதாவது யாரும் மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நாங்கள் எப்பயுமே சொல்லுவோம். நாங்கள் பட்டிமன்றங்கள்லாம் செய்கிறோம். நான் வேலை செய்வது ஊடகத்தில். முதலில் தமிழ் வானொலியில் வேலை செய்தேன். கண்ணதாசன் ஐயாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் தத்துவ பாடல்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும். அவருடைய தத்துவ பாடல்களுக்காக நிகழ்ச்சியை நடத்துவோம். அப்படி நான் தமிழ் என்னை வளர்த்தது வானொலி, சிங்கப்பூர் வானொலி, சிங்கப்பூர் தொலைக்காட்சி. அதில் ஒரு பதினைந்து வருடம் இருந்தேன். அதற்கு பின்பாக மற்ற ஊடகங்களுக்கு சென்றேன். இன்றும் நான் ஊடகத்தில் தான் இருக்கிறேன். இப்பொழுது விளையாட்டுத்துறை, ஆனால் ஆங்கிலம் அது மனசை மிகவும் வருத்தியது. அதனால் சொந்தமாக ஒரு பேச்சாளர் மன்றத்தில் சேர்ந்து தமிழை வளர்க்க வேண்டும், தமிழ் வந்து மறையக்கூடாது என்பதற்காக வளமான சிறப்பான திவ்யமான குடும்பம் என்ற ஒரு அமைப்பை அமைத்து அதில் பேச்சாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இதோ இன்றும் ஒரு பட்டிமன்றம் செய்ய நெல்லைக்கு வந்திருக்கின்றோம். வந்து செய்துவிட்டோம் சிறப்பாக, வெற்றியாக. இதே போல் சிங்கப்பூரிலும் பல சமூக மன்றங்களில் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். பொங்கலாகட்டும், தீபாவளியாகட்டும், எந்த சமய விழாவாகட்டும் அப்பொழுது கலை நிகழ்ச்சிகள் இருக்கும். அதே போல் பாடல் நிகழ்ச்சிகளும் இருக்கும். சிங்கப்பூரில் இயல் இசை நாடகத்துக்கு கொஞ்சம் கூட குறை இல்லை. தமிழை வளர்ப்பது சிங்கப்பூர், நாங்கள் இருக்கின்றோம்.
பொதுவாக உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன? இப்போ இந்த மாதிரி நிறைய தமிழ் பணி, நிறைய மாணவர்களை உருவாக்குறீங்க, இலக்கியத்தை வளர்க்குறீங்க, உங்களுடைய எதிர்கால திட்டம்னு என்னத்தை வச்சுருக்கிறீங்க?
எதிர்கால திட்டம் தமிழ் என்றும் தமிழ் என் மூச்சு. நான் பிறந்தது ஒரு தமிழ் பெண்ணாக, நான் வாழ்வதும் ஒரு தமிழ் பெண்ணாக, நான் இறப்பதும் ஒரு தமிழ் பெண்ணாக, தமிழுக்கு சேவை செய்து கொண்டே இறைவனின் பணியை செய்து கொண்டே போக வேண்டும் என்பதுதான் என் எண்ணம். இறைவன் செயல் எதுவோ அது எனக்கு தெரியாது. இந்த கோவிட் காலத்திலும் கூட நாங்கள் சரி இணையம் வழியாக மாணவர்களுக்கு காஹூட் நிகழ்ச்சியெல்லாம் வச்சோம். தமிழில் தான் எல்லாம் தமிழில் செஞ்சு அவங்களையும் நாங்கள் வளர்த்து விட்டோம். பட்டிமன்றங்கள் செஞ்சோம், கருத்தரங்கம் செஞ்சோம், இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்பொழுது நேரடியாக செய்கிறோம். ஏன்னா இப்பொழுது முடியும் வரம் இயல் இயல்கிறது. அதுக்கு நெல் நெல்லையை நான் மறக்க முடியாது. நம் நெல்லை நம் பெருமை. எங்களை வாழ வைப்பது சிங்கப்பூர் மட்டுமல்ல, இப்பொழுது எங்கள் தமிழை வாழ வைப்பது ஐயா மூலம் நெல்லை. அதற்கு நான் என்றும் கடமைப்பட்டவள்.
ஏம்மா, பொதுவாக இலக்கியம், தமிழ் இதெல்லாம் சொன்னீங்க. சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சமுதாய பணின்னு சொல்லி சமுதாயத்துக்கு, ஆன்மீகத்துக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன தொண்டு செய்கிறீங்க?
சமுதாயமும் செய்கிறோம், இறைக்கும் இறை வழிக்கும் செய்கிறோம். நாங்கள் வந்து சில கோவில்களில் உறுப்பினராக இருக்கிறோம். இப்பொழுது கூட சமீபத்தில் ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. எங்களுக்கு வந்து சேவை செய்ய அழைப்பார்கள், செய் போவோம். ஏன்னா ஒன்று ரெண்டு இல்லை, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் வருவாங்க. அவங்க அழகாக இறைவனை பார்க்க வைத்து அவர்களை வழி அனுப்புவோம். அது அது மட்டுமல்ல, சிங்கப்பூர் கோவிலில் நான் எனக்கு மிகவும் பெருமை. அந்த கோவிலை மாதத்தில் ஒரு தடவை அந்த கோவிலே சுத்தப்படுத்துவாங்க. அதுவும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் பெருமையாக இறைவனுக்காக.
இப்படி உழவார பணி செய்கிறீங்க, தமிழ் பணி செய்கிறீங்க. தமிழர்களுக்கு, உலக தமிழர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சில நேரங்களில் அது கேட்கும்போது எனக்கே வருத்தமாக இருக்குது. தமிழர்கள் நாம் சிங்கப்பூர் வந்து ஒரு அந்நிய நாடுன்னு சிலர் சொல்லுவாங்க. தமிழர்கள் அங்கே போய் சேர்ந்தோம், தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இந்த தலைமுறையோட தமிழ் போவதா? நான் கேட்பதெல்லாம் ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள், பிள்ளைங்களுக்கு தமிழை சொல்லிக் கொடுங்க, பிள்ளைங்களுக்கு தமிழ் பெயரை வையுங்கள். தமிழ் வாழ வேண்டும், என்றும் வளர வேண்டும். அன்னை தமிழை நாம் விட்டுவிடக்கூடாது. இதுவே என்னுடைய ஆசை, அவா உங்களின் உங்களிடம் நான் வைக்கும் ஒரு வேண்டுகோள்.
சிங்கப்பூர் நாங்கள் எப்போதுமே இப்போ சிங்கார சென்னையாக மாற்றுவோம், சிங்கப்பூர் நகரா மாதிரி சென்னையை மாற்றுவோம் அப்படிலாம் நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு நீங்கள் இப்போ சென்னை தலைநகர் கூட இப்போ பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஓரளவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருந்தாலும் கூட, நாம் தமிழ் தமிழ் பணி அப்படின்னு வரும்போது அடுத்தவங்க செய்வாங்க, நாம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம், பார்வையாளராக இருக்கலாம், இல்லை அந்த மாதிரியே நிலைமையிலேயே நாம் நின்றக்கூடாது எப்போதுமே. இப்போ ஏதோ ஒரு நூல் எழுதி வெளியிடுறது, இல்லாட்டி நாம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சொற்பொழிவாற்றுறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் நமக்கு தமிழ் பணியில் நம்மளை ஒரு இடத்துக்கு, நமக்குன்னு ஒரு இடத்த கொண்டு கொடுக்கும். நீங்கள் இப்போ சிங்கப்பூர்லேருந்து இங்கே ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக வந்திருக்கீங்க. ஏற்கனவே ஒரு முறை சிறப்பு அழைப்பாளராக வந்து நான் பேசுகிறத கேட்டிருக்கேன் திருநெல்வேலியில். அதனால் உங்களுடைய தமிழ் பணி செயல்பாடு உங்களுக்கு மன நிறைவை தருதா? அதற்குன்னு என்ன தனிப்பட்ட முறையில் முயற்சி எடுக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பிடிக்காதவங்க இருக்க இருப்பாங்களா? என் தாய் என் தந்தை பிறந்த நாடு தமிழ்நாடு. வருஷம் வருஷம் இங்கே வந்துடுவோம். எங்களுக்கு பல அலுவல்கள் இங்கே இருக்குது. இந்த சிங்கார திருச்சியை என்னால் மறக்கவும் முடியாது. நான் எப்பொழுதும் வரும்போது மிகவும் குதூகலமாக வருவேன். ஏன்னா என்னை என் அப்பா வந்து செப்பியன்னு சொல்லுவார், அம்மா நீ எங்கே இருந்தாலும் நீ ஒரு தமிழ் பெண், அதை மறந்துடாத. தமிழ் என்றும் உன் மூச்சாக இருக்கணும். நூறு மார்க் வாங்கிறதுக்கு தொண்ணூத்தொம்பது மார்க் வாங்கினா கூட அப்பா திட்டுவாங்க, இன்னும் ஒரு மார்க்கு எங்கே விட்ட நீ, நீ ஒரு தமிழ் பெண் தானே, போ அடுத்ததில் நீ நூறு வாங்கணும்னு சொல்கிறது தான் எங்கள் அப்பா. அதனால் தமிழ் என் என்னோட நான் சொன்னது போல் என் மூச்சில் எப்பொழுதும் இருக்கும். சமுதாயத்தில் நாங்கள் தமிழை வளர்க்கறதுக்கு இப்போ நிறைய அமைப்புகள் வந்துருச்சு, போட்டிகள் வந்துருச்சு, போட்டிகளோடு எல்லாமே வந்துருச்சு. அதனால் எங்கெங்கே நான் இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அடுத்தது தமிழ் மொழி மாதத்துக்காக பொங்கலுக்காக நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். நான் இப்பொழுது இங்கே தமிழகத்தில் இருக்கின்றேன். இது இது முடிந்து நான் இப்போ சிங்கப்பூர் போகும் பொழுது என்னை அழைப்பார்கள். ஒரு கூட்டம் நடத்தி அடுத்ததுக்கு பொங்கலுக்கு என்ன செய்யலாம், தமிழ் மொழி மாதத்துக்கு என்ன செய்யலாம், இப்போவே நாங்கள் வந்து அதுக்கு திட்டம் வகுத்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய செயல் நடவடிக்கை தமிழை பொறுத்த வரைக்கும் நிற்காது. தமிழ்னு சொல்லும்போது நான் இன்னொரு எழுத்தாளர் ஒருத்தர் நான் சொல்லியே ஆகணுங்க. மு வரதராசரை நான் மறக்க முடியாது. எங்களுக்கெல்லாம் பயிற்சித்தாள் அந்த காலத்தில் நான் மேல்நிலை தமிழ் படிக்கும்போது கரித்துண்டு கள்ளோ காவியமோ தான் எங்களுக்கு வரும், பரீட்சை தாளாக வரும். அவரோட படிக்கும்போது அவ்வளவு இன்பமாக இருக்கும். அந்த புத்தகத்தை கீழே வைக்கிறதுக்கே மனசு வராது, ரொம்ப பிடிக்கும். அதே போல் கவியரசர் கண்ணதாசனின் தத்துவ பாடல்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா குழந்தைகளுக்காக, சிறுவர்களுக்காக மட்டுமல்ல, பெண்களுக்காக, ஆண்களுக்காக எல்லாம் யார் இருக்கிறாங்க கீழே அந்த ஆகாயத்தின் கீழே அனைத்து பேருக்கும் எழுதியவர் கவியரசர் கண்ணதாசன். அவரோட பாடல்களை இன்னும் விரும்பி கேட்பேன். அவர் சொல்லும் சொல்லில் உண்மை இருக்கிறது. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலேன்னு சொன்னாரே, அது உலகத்தில் இப்போ நடக்குது, நடக்கிறது தான் ஐயா சொல்லிட்டு போயிருக்கிறார். அதனால் வாழ்க்கை எப்படி வாழ்வது, நிறைய அங்கே சவால்கள் வந்து கொண்டிருக்கிறது. நீ தமிழ் செய்கிறியா, நானும் தமிழ் செய்வேன்னு நம்மளை வெட்டி போட்டி போடுகிறார்கள். நாங்கள் ஒதுங்கி நிற்போம், எங்களுக்கு தேவையில்லை. முடிந்த எங்கெங்கன்னா நான் சொன்ன மாதிரி சமூக மன்றங்கள் நிறைய இருக்குது, அமைப்புகள் நிறையா இருக்குது. நான் ஊடகத்தில் வேலை செய்ததால் என்னை சிலருக்கு தெரியும், அழைப்பார்கள். அழைத்து என்னை கேட்கும்போது நான் வந்து போய் அங்கே பட்டிமன்றம் கருத்தரங்கம் செய்து கொடுப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் நாம் யாரையும் வெட்ட வேண்டாம், வாழ வைப்போம். இதுவே என்னுடைய மனசில் உள்ள ஒரு ஆசை. ரெண்டாவதாக வளமான சிறப்பான திவ்யமான குடும்பத்தை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
சிலரை தமிழ் எங்களை ஒருங்கிணைத்தது. எங்கிருந்து? சிங்கப்பூர் மட்டுமல்ல, மலேசியா மட்டுமல்ல, இதோ அழகிய சிங்கார சென்னையிலும் எனக்கு ஒரு அழகான தம்பி கிடைத்தார், வேலு நீலகண்டன். அழகாக பேசுவார். அவரை வைத்து நாங்கள் பட்டிமன்றமும் செய்திருக்கின்றோம். அதான் சொல்கிறேனே, தமிழ் எங்களை இணைய வைக்கிறது. இன்னும் இணைவோம், திருநெல்வேலிக்கும் வருவோம், சென்னையிலையும் முடிந்தால் சார் ஐயா ஏர்வாடி ராதாகிருஷ்ணனை நாங்கள் மறக்க முடியாது. கவியரசரின் ஆத்ம நண்பர் எங்கள் பட்டிமன்றத்தில் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார் இணையம் வழி. அதனால் அவரையும் நான் மறக்க மாட்டேன். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று நாங்கள் எப்பயுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நான் இப்போ போய் அடுத்தது பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் அடுத்து இன்னொரு வந்து தமிழ் மொழி மாதம் நிச்சயமாக எங்காவது ஒரு ப ஒரு சமூக மன்றத்தில் எங்களுடைய நிகழ்ச்சி நடக்கும், சமூகத்துக்காக நடக்கும். எங்களுடைய பட்டிமன்றங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக பட்டிமன்றங்களாக தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி செஞ்சோம்ல, அன்பா அறிவா, பாசமா இல்லை பணமா, இப்படி தான் இருக்கும். ஏன்னா உலகத்துக்கு காட்டணும். இந்த பிள்ளை இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அது புரிய மாட்டுது. பணம்னு நினைக்கிறாங்க, ஆனால் பாசம் தான் நாங்கள் வெல்லும்னு இருந்தது அவங்களுக்கு தெரியல. உங்கள் தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறதுன்னு சொன்ன அண்ணல் யார் அவர் தெரியுமில்ல உங்க எல்லாருக்கும். நபிகள் நாயகத்தை நாம் மறக்க முடியுமா? அப்துல் கலாமை நாம் மறக்க முடியுமா? எல்லாம் சிறந்தார்கள். ஆனால் எது அவர்கள் சிறக்க வைத்தது? அன்பு. அந்த அன்பை தமிழோடு நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். இதுதான் என்னுடைய எண்ணம். நாங்கள் யார்கிட்டையும் போயிட்டு நீ செய்கிறியா நான் அதை வெட்டுறேங்கிற பேச்சே எங்கள்கிட்ட இல்லை சார். வளமான சிறப்பான திவ்யமான குடும்பம், சிறப்பாக சீராக எல்லோரும் வாழ வைக்க செய்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
பொதுவாக இப்போ நீங்கள் சொல்கிற போது வேணு நீலகண்டன் சென்னையில் இருக்கார், இவர் எங்களுடைய உதவி செய்தார் அப்படின்னீங்க. சிங்கப்பூரில் உங்களுக்கு வந்து உதாரணமாக, சிங்கப்பூரில் உங்களுக்கு உதவியாக எல்லாரையும் இணைத்து பிணைக்கிற ஆளுமைகளாக பெண்களில் யார் இருக்கிறார்கள்?
எங்கள் அன்புக்குரிய சகோதரி திருமதி சரோஜினி பத்மநாதன், அவர் பெரிய அளவில் வேலையில் இருந்தார் அரசாங்க பணியில். ஆனால் எப்பொழுது நாங்கள் அழைத்தாலும் மேடம் கண்டிப்பாக உங்களுக்காக விஎஸ்டிக்காக நான் நடுவராக வருவேன் என்று வந்து விடுபவர் திருமதி சரோஜினி பத்மநாதன். அடுத்தவர் திரு சேப்பா பன்னீர்செல்வம், அவரை மறக்க முடியாது. ஐயா வானொலியில் பெரிய பொறுப்பில் இருந்தவர், எங்களுக்காக வருகிறார், இந்த வயதிலும் வருகிறார், வரம்மா அப்படிம்பாரு. இன்னொன்று திருமதி ஜாய்ஸ், அவங்க எங்களுக்கு பேச்சாளர் மன்றத்தில் நாங்கள் இருக்கும்போது ரொம்ப உறுதுணை பண்ணாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு நிறைய பண்ணுறாங்க, புதுமை பெண்களை உருவாக்குறாங்க. சமீபத்தில் எங்களெல்லாம் வந்து ஒரு நடனம் கூட செய்ய ஆட வைத்தார். அதுதான் தமிழை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. பெண்கள் மட்டுமல்ல, ஆண்கள் மட்டுமல்ல, அனைத்து த தமிழர்களும், உண்மையான தமிழர்கள் தமிழை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சிங்கப்பூரில்.
தமிழகத்துக்கு நீங்கள் பட்டிமன்ற நிகழ்வுக்காக அடிக்கடி வருவதாக கேள்விப்பட்டேன்.
எத்தனை முறை வந்திருக்கிறீர்கள் என்ற கணக்கு ஒரு முறை இருந்தாலும் கூட, நீங்கள் ஒவ்வொரு முறை தமிழகத்துக்கு வந்து செல்லும் போதும் ஏதாவது ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் உங்களுக்கு நேர்ந்திருக்கலாம் நிச்சயமாக. இப்போ உங்களுக்கு கணபதி சுப்பிரமணியன் சாரை உங்களுக்கு நல்லா தெரியும் நடுவருங்கிற ரீதியில். ஆனால் அவரோடு இணைந்து செயலாற்றக்கூடிய பாப்பாக்குடி செல்வமணியாகி என்ன கவிஞர் முத்துசாமி போன்றவர்களெல்லாம் நீங்கள் புதிய அனுபவமாக உங்களுக்கு இருக்கும். எங்களுடைய நட்பு தோழமையெல்லாம் இந்த மாதிரி எத்தனையோ உங்களுக்கு தமிழகத்தில் ஒரு ஒரு நோக்கத்தோடு வரும்போது பல்விதமான தோழமைகள் உங்களுக்கு கிடைத்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு சில ஏமாற்றங்கள் கிடைச்சிருக்கலாம். இதை கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன் இந்த உரையாடல்.
மறக்க மறக்க முடியாத
கண்டிப்பாக ஐயா, ஒரு ஏமாற்றத்தை நான் பகிர வேண்டும். பெயர் சொல்லாமல் சொல்கின்றேன், நாடு ஊர் சொல்லாமல் சொல்கின்றேன். மூன்று மாதத்திற்கு முன்பே ஒரு பட்டிமன்றம் தயாரானது. இங்கு சென்னையில் மூன்று பேர், சிங்கப்பூரில் இருந்து மூன்று பேர் வந்து வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி அதற்கு எல்லாம் தயார் பண்ணி நாங்கள் எல்லோருக்கும் அனுப்பி வைத்தோம். சிறப்பாக செய்யுங்கள். இதற்காகவே நான் எல்லோரும் உங்களுக்கு தெரியும், சிங்கப்பூர்லேருந்து வர்றதா இருந்தால் நாங்கள் எப்படி வரணும்னு எல்லாரும் கரெக்டாக அவங்க அவங்களுக்கு போட்டுக்கிட்டாங்க, டிக்கெட் போட்டுக்கிட்டாங்க, ஏர் டிக்கெட், விமான டிக்கெட்டு பறந்து வந்தோம்.
ஏர் டிக்கெட்டு, விமானத்தில் டிக்கெட்டு.
சரியாக ஒரு பத்து நாள் இருக்கும் போது அந்த ஏற்பாட்டாளர், அந்த ஊரை சேர்ந்த ஏற்பாட்டு, அக்கா நான் எல்லாமே பண்ணிடுவோம்க்கா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க வாங்கன்னு சொன்னவர் அழைத்து சொல்கிறார், என்னால் இந்த தடவை உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஒரு நாலு நாள் இருக்கும், உங்கள் ஒரு சனி ஞாயிற்றுக்கிழமை பட்டிமன்றம்னா செவ்வாய்க்கிழமை ஃபோன் பண்ணுறார், முடியாது, ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு நிகழ்வு, அதனால நாங்கள் செய்யக்கூடாது. என்ன நான் சொன்னேன், அதை முடிச்சுட்டு நீங்கள் செய்ய போகிறது உங்கள் வீட்டில் இல்லை, ஏதோ ஒரு மண்டபத்தில் செய்கிறீங்க, நாங்களாம் உதவி பண்ணுறோம். ஏன்னா எல்லாரும் போட்டாச்சு, ஏர் டிக்கெட் போட்டாச்சு, எல்லாரும் ரெடியாக இருக்கிறாங்க வர்றதுக்கு. என்னப்பா இந்த நேரத்தில் இப்படி சொல்கிறீங்களேன்னு எனக்கு அழாத குறையாக நான் கேட்டேன், கெஞ்சினேன். முடியவே முடியாது, நான் செய்ய முடியாது அப்படி சொன்னோன்னே என் அன்புக்குரிய தம்பி திருமுருகன் அவரை அழைத்தேன். அவர், அக்கா கவலைப்படாதீங்க அக்கா, கணபதி சாருக்கு அழைங்கக்கா, உடனடியாக செஞ்சு கொடுப்பாரு, ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. என்னப்பா இன்னும் நாலு நாள் தான்ப்பா இருக்குது, எப்படிப்பா செய்ய முடியுமா, பதாகையெல்லாம் செஞ்சிருவீங்களாப்பா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக செஞ்சுவாருக்கா, அவரோட திறமை உங்களுக்கு தெரியலன்னு சொன்னோன்னே ஐயாவை அழைத்தேன். ஐயாவிடம் நான் பேசியது ஒரே ஒரு தடவை தான். சிறப்பு விருந்தினராக எங்கள் பட்டிமன்றத்தில் இணைய வழி வந்தவர். அதற்கு பிற்பாடு அவரிடம் எனக்கு தொடர்பு இல்லை. வந்தார், செய்வோம்மா, என்ன கவலை, வாங்க, நீங்கள் எத்தனை பேர் வாங்க, நான் ஏற்பாடு பண்ணித்தரேன் உங்களுக்குன்னு சொல்லி புதன்கிழமை சொல்லி வியாழக்கிழமை பதாகை தயாரானது. அருணா கார்டியக் அந்த திருமதி அவர்களையும் ஸ்வர்ணலதா மேடத்தையும் திரு அருணாச்சலம் டாக்டர் அவரையும் நான் மறக்க முடியாது.
சுவர்ணலதா, அருணாச்சலம் டாக்டர்,
நன்றி மறப்பது நன்றன்று. இன்றும் அவர்களுடன் நான் தொடர்பில் இருக்கின்றேன். எனக்கு ஒரு உறவாக இருக்கிறார்கள். இடம் கொடுத்தார்கள். இடம் மட்டுமல்ல, அவ்வளோ மாணவர்களையும் அங்கே உட்கார வச்சாங்க. அப்பொழுதுதான் சார் கணபதி ஐயாவுடன் திரு செல்வமணி ஐயாவையும்
கவிஞர் முத்துசாமி
கவிஞர் முத்துசாமி ஐயாவையும் நான் அறிமுகம் படுத்தி கொண்டேன். மறக்க முடியாத எனக்கு அன்பு சகோதரர்கள். இது எத்தனை பேர் செய்ய முடியும்? மூணே நாளில் கூட்டத்தையும் கூட்டி எங்களுக்கு பட்டிமன்றத்தை சிறப்பையும் தந்து, இது வந்து சிறப்பு மட்டுமல்ல, சிங்கப்பூரில் எல்லாரும் வாய் பொளந்தாங்க. ஓ, செஞ்சிட்டிங்களா? அந்த ஏற்பாட்டாளரும் வாய் பிளந்தார். முடிஞ்சிச்சா? முடிந்தது. இது இறைவனின் தீர்ப்பு, அந்த நெல்லையப்பர் காந்திமதி அம்மனின் தீர்ப்பு. அதை நான் மறக்க முடியாது. இன்னும் செய்து கொண்டிருப்பேன். அதனால்தான் இப்பொழுதும் கூட நான் வந்து வந்து தெய்வ ஸ்தலங்களுக்கு இருந்தாலும் ஐயா அழைத்தவுடன் சரி வருகிறேன். இப்போ நாங்கள் சென்னைக்கு செய்ய போக போகிறோம். இந்த ஒரு நாள் பட்டிமன்றம் செய்கிறோம், கருத்தரங்கம் செய்கிறோம், வாங்கக்கான்னு கூப்பிட்டாரு. அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு, தமிழுக்கை கட்டுப்பட்டு அந்த மாணவர்கள் செல்வங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வருவேன், என் உயிர் உள்ளவரை நான் வந்து கொண்டே இருப்பேன். என்னை அழைத்தார். கண்டிப்பாக தமிழுக்கும் நம் தமிழ்நாட்டுக்கும் எங்கள் சிங்கார சிங்கப்பூருக்கும் தமிழால் நான் ஒன்றிணைவேன். அதுதான் என்னுடைய இறுதி மூச்சு வரை நான் சொல்வது. இது சத்தியம், நடக்கும்.
இலக்கியத்திற்கு, சமுதாயத்திற்கு சிங்கப்பூரில் இருந்து கொண்டு சிங்கார சென்னையிலும் திருநெல்வேலியிலும் உலகம் முழுக்க சென்று பல்வேறு இணைய வழியிலும் சிங்கப்பூரிலும் சிங்கப்பூரில் தமிழ் மாதத்திலும் தொடர்ந்து தமிழுக்காக இடையறாது தொண்டாற்றி வருகிற தூயவர் நம்முடைய தமிழ் மாமணி திலகராணி அவர்களை இந்த நேரத்தில் உண்மையிலே பாராட்டுகிறோம். தமிழுக்காக தொண்டு செய்கின்ற உங்களுடைய தொண்டு தொடர வேண்டும். தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் தொண்டு செய்வோன் என்றைக்கும் வீழ்வது கிடையாது, வாழ்வதுதான் உண்டு. அவருடைய பணி வெல்க என்று வாழ்த்தி மா தொலைக்காட்சியின் சார்பில் இன்றைய சிறப்பு விருந்தினராக விஐபி பேட்டியில் கலந்து கொண்ட தமிழ் மாமணி சிங்கப்பூர் திலகராணி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் அம்மா.
நன்றி.